About சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7 கண்டஸ்டன்ட்டான RJ Bravo வந்து பார்த்தீங்கன்னா சோகமாக வந்து ஒரு ஸ்டோரியை வந்து போட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து செம்ம ஜாலியாக இருக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோரி போட்டிருக்காரு. அவர் கண்ணெல்லாமே வந்து கொஞ்சம் கலங்கியிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. பட் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து செம்ம ஆக்டிவாக இருக்கிற ஒரு பர்சன். டெய்லியும் அவரோட டே டு டே லைஃப்பில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவர் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன் இமீடியட்டாக. ஸோ அது என்ன அப்படின்னா, நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போடுறதை வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் எந்த அளவுக்கு வந்து என்னோடய இப்போ விஷயங்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கேன் அப்படிங்கிறத என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ பட் நான் வந்து இப்போது ஒரு சுச்சுவேஷனால் நான் வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணுறேன் ஃபார் கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதை சொல்லும் போதே வந்து ரொம்ப ஒரு டிஸ்டர்பாக வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அவர் வந்து ஏதோ சம்திங் வந்து அவருக்கு ஏதோ ஒரு பெயின் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் அவர் பேசுகிறதுலே வந்து தெரிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து சீக்கிரமாகவே வந்து நான் கம்பேக் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணியும் அதில் ஒரு மாதிரி சோகமாக பேசியும் போட்டு அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான். I am stopping this for a while until I feel myself back again. So அவர் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கார் போல். ஸோ அவர் வந்து ஒன்ஸ் அவர் கம்பேக் கொடுத்த உடனே நான் திரும்பவும் பண்ணுறேன், பை ஃபார் now அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஸோ இதுதான் வந்து அவர் இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். ஸோ அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் வந்து ரொம்ப சோகமாக வந்து அவர் பேசியிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ சீக்கிரமாகவே அவருக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. By.